தீராத குறையாத கவுட்டுன்னு சொல்லக்கூடிய அந்த முடக்குவாத நோய், வாத ரத்தம்னு நம்ம தமிழில் சொல்லக்கூடிய முடக்குவாத நோய் குறைய வேண்டும்னு வரும்போது கவுட் நோயால் நாம் அவதிப்படுபவர்கள் அனைவருடைய மனதிலும் கவலைகள் ஏற்பட்டு விடுவதை பார்க்கிறோம். ஸோ காஃபி குடிக்க முடியுமான்னு பாருங்கள். ஒரு நாளைக்கு ஒரு காஃபி நிச்சயமாக உங்களுடைய கவுட் நோயை குறைக்க உதவி செய்கின்ற ஒரு அருமருந்துனே சொல்லலாம். 2 வருடம் 3 வருடம் காணாமல் போயிருந்த வலி கூட மீண்டும் ஏற்பட்டு நம்மை பெரிய அளவில் சிரமப்படுத்தி விடுவதை நம்ம பார்க்க முடியும். நண்பர்கள், தோழர்கள், நலம் விரும்பிகள் மற்றும் உலகெங்கும் உள்ள தமிழ் உள்ளங்களுக்கு உங்களுடைய wellness குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். முடக்குவாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை நம்மில் நிறைய பேருக்கு, அந்த நோய் உற்றவர்களுக்கு அது ஏற்படுத்தக்கூடிய சிரமங்களை மிகுந்த அளவில் வலியையும் வேதனையையும் இயக்கமற்ற ஒரு நிலையையும் நமக்கு உருவாக்கி விடுவதை மனதில் பயமாகவே ஏற்படுத்துவதை பார்க்கிறோம். முடக்குவாதத்தில் நிறைய வகைகள் இருக்கிறத பார்க்கிறோம். ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ்ன்னு நம்ம சொல்லக்கூடிய வழக்கமான முடக்குவாதம், கவுட் ஆர்த்ரைட்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய உடலில் இருக்கக்கூடிய உப்புச்சத்துக்களுடைய அளவு மூட்டுகளில் தங்க ஆரம்பிக்கும் போது ஏற்படுகின்ற முடக்குவாதம், reactive arthritis, juvenile arthritis, ankylosing spondylosis, psoriatic arthritis, லூப்பஸ்ன்னு சொல்லி கிட்டத்தட்ட 64 வகையான முடக்குவாத நோய்கள் இருக்கிறத பார்க்குறோம். இந்த எல்லா விதமான முடக்குவாத நோய்கள்லையும் மிக கடுமையான சிரமமான மற்ற உறுப்புகளையும் பாதித்து நம்முடைய இயக்கத்தை, ஏன் மரணத்தையே நமக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய முடக்குவாத நோய் எதுனா கவுட்டுன்னு சொல்லக்கூடிய ஒரு ஆர்த்ரைட்டிஸ். இன்றைக்கு உலகத்திலேயே மிக அதிகமான கவுட் நோயாளிகளை கொண்டிருக்கக்கூடிய முதல் 10 நாடுகளில் இந்தியா ரொம்ப முக்கியமான ஒரு இடத்தை பெற்றிருக்கிறத பார்க்கிறோம். கடந்த 50 வருடங்களாக உணவில் நாம் கொண்டு வந்திருக்கக்கூடிய மாற்றம், அதாவது அதிகமான சைவ உணவுகளை தவிர்த்து அசைவ உணவுகளை கலாச்சாரமாகவே சாப்பிடுகின்ற ஒரு வழக்கம் இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் கவுட் ஆர்த்ரைட்டிஸ் நோயாளிகள் அதிகமாகக்கூடிய இருக்கக்கூடிய ஒரு சமூகமாக நாம் மாறிக்கொண்டிருப்பதற்கு முதலாவது காரணமாக இருக்கிறத பார்க்கிறோம். என்ன மருந்துகள் சாப்பிட்டாலும் என்ன முயற்சி செய்தாலுமே நமக்கு கவுட் நோய் குறையாத நோயாக இருக்கிறதையும் தீர்க்க முடியாத வகைப்பாட்டியலில் இருக்கக்கூடிய நோயாக இருக்கிறதையும் நம்ம பார்க்கும்போது கவுட் நோயால் நாம் அவதிப்படுபவர்கள் அனைவருடைய மனதிலும் கவலைகள் ஏற்பட்டு விடுவதை பார்க்கிறோம். இன்று உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு தகவல், நான் சொல்லக்கூடிய 10 விஷயங்களை உங்களால் செய்ய முடியும்னா இந்த கவுட் ஆர்த்ரைட்டிஸ் நோயோடு வலியற்ற மூட்டுகளுடைய இயக்கம் சீராக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான மகிழ்ச்சியான வாழ்க்கையை நம்மால் வாழ முடியும். 10 10 விஷயம் செக்லிஸ்ட் ப்ரிப்பேர் பண்ணுங்க. இன்றைக்கி வந்து மூட்டு வலின்னு டாக்டர் கிட்ட போகிறோம், உங்களுக்கு கவுட் நோய் இருக்குன்னு சொல்லிட்டாங்க. யூரிக் ஆசிட் குறைக்கிறதுக்கு மருந்துகள்லாம் கொடுக்குறாங்க. மருந்தை சாப்பிடும்போது வலி இல்லாமல் இருக்குது. ஒரு நாள் ஆசைப்பட்டு ஏதோ ஒரு உணவை சாப்பிட்டோம், உடனே வலி அதிகமாகிறத பார்க்குறோம். ஒரு மூட்டில் ஆரம்பித்த வலி அடுத்த மூட்டு அடுத்த மூட்டுன்னு பரவிட்டே போகிறத பார்க்குறோம். இப்போ இதெல்லாம் தவிர்த்து நான் சொல்லக்கூடிய 10 வழிமுறைகளை நீங்கள் பின்பற்றினீர்களே ஆனால் உங்களுடைய கவுட் நோய் உங்களுடைய கைக்குள்ளேயே இருப்பதை பார்க்க முடியும். அது கூட முறையான ஆயுர்வேத சிகிச்சை, சித்த மருத்துவ சிகிச்சை எடுக்கும்போது நோயுடைய தீவிரம் கிட்டத்தட்ட மறைந்தே போய்விடுவதை கூட பார்க்கலாம். அது என்ன 10 விஷயங்கள் அப்படிங்கிறத நம்ம முதல்ல பார்ப்போம். முதலாவது, இந்த கவுட் நோய் ஏற்படுவதற்கு முக்கியமான காரணமாக நாம் பார்ப்பது சிறுநீர் வழியாக வெளியேறக்கூடிய உப்புச்சத்துக்கள் நம் உடலை விட்டு வெளியேறாமல் நம் உள்ளுக்குள்ளேயே உடலிலேயே தங்கி நம்ம உடலில் இருக்கக்கூடிய மூட்டுகளில் அதோடைய வீரியத்தன்மையை அதிகப்படுத்தி மூட்டுகளுடைய இயக்கத்தை குறைத்து அதை மீறி நாம் இயங்க முயற்சி செய்யும் போது நம்முடைய இயக்கத்தை தடுத்து குறைத்து முடக்கி நம்மை மாற்றுகின்ற நோயாக மாறுறது தான் கவுட். இதை மாற்ற வேண்டும் அப்படின்னு வரும்போது முதல்ல ஒரு நாளைக்கு குறைந்தது 3லிருந்து 4 லிட்டர் தண்ணீர் குடிக்க முடியுமா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இந்த 3லிருந்து 4 லிட்டர் தண்ணீர் நாம் குடிக்கும்போது ரத்தத்தில் கலந்திருக்கக்கூடிய உப்புச்சத்துக்கள், வளர்சிதை மாற்றத்தில் உருவாகக்கூடிய உப்புச்சத்துக்கள், சிறுநீர் வழியாக தண்ணீரில் கரைந்து வெளியேறக்கூடிய உப்புச்சத்துக்களுடைய விகிதாச்சாரங்கள் மிகப்பெரிய அளவில் மாறுபாடு அடைந்திருக்கிறத நம்ம பார்க்கிறோம். டெல்லியில் இருக்கக்கூடிய நேச்சுரோபதி இன்ஸ்டியூட்டில் 500 யூரிக் ஆசிட் சம்பந்தப்பட்ட நோயாளிகளை கொண்டு வந்து மருந்தே இல்லாமல் தண்ணீர் சிகிச்சைன்னு சொல்லக்கூடிய வாட்டர் தெரப்பியும் வாட்டர் டிசிப்ளின் தெரப்பியும் அவர்களுக்கு கொடுத்து 6 மாதத்தில் அவர்களுடைய உடலில் இருக்கக்கூடிய வலிகள், அவர்கள் ரத்தத்தில் இருக்கக்கூடிய யூரிக் ஆசிடை பரிசோதனை செய்து ஆய்வறிக்கையாக மிகப்பெரிய அளவில் கொடுத்திருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அந்த மாதிரி பார்க்கும்போது இன்றைக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சியாக இருக்கிறது. மாத்திரைகள் சாப்பிட்டு கூட குறையாத உப்புச்சத்துக்கள் வெறும் தண்ணீரின் மூலமாகவே குறைகிறதுங்கிறது நிரூபிக்கப்பட்ட உண்மையாக இருக்கு. ஸோ கவுட் சார்ந்த நோயினால் அவதிப்படுபவர்கள் நாம் யாராக இருந்தாலும் முதல்ல 3லிருந்து 4 லிட்டர் தண்ணீர் குடிக்கணும். ரெண்டாவது, திணை உணவுகள், குறிப்பாக சோளம் சார்ந்த உணவுகள் கவுட் நோயை அதிகப்படுத்துவதை நம்ம பார்க்கிறோம். கடந்த 10 வருடங்களாக தொலைக்காட்சிகள்லையும் இணையங்கள்லையும் திணை உணவுகள் நல்லது, சோளம் ரொம்ப நல்லது, உடல் எடையை குறைக்கிறதுக்கு இதை சாப்பிடுங்க அப்படின்னு நிறைய இன்றைக்கு வரதை பார்க்கிறோம். நாம் இன்றைக்கு ரெடிமேடாக வாங்கக்கூடிய பெரும்பாலான பொருட்களில் சோளம் சார்ந்த எண்ணெய்கள் கலந்திருக்கிறத நம்ம பார்க்கிறோம். நீங்கள் ஒரு ஊறுகாய் வாங்குறீங்க அல்லது ஒரு சிப்ஸ் வாங்குறீங்க, இதில் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சோளம் சார்ந்த கலவைகள் இருக்கிறத பார்க்கணும். நமக்கே தெரியாமல் ஒரு பக்கம் இந்த சோளம் சார்ந்த திணைகள் சேர்ந்த உணவுகளை நாம் அதிகமாக எடுத்துக்கொண்டே இருக்கும்போது உடலில் இருக்கக்கூடிய யூரிக் ஆசிட் லெவல் அதிகமாகி அதுவே நமக்கு இந்த கவுட் நோயை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு காரணியாக மாறிவிடுறதை பார்க்கணும். ஸோ கவுட் நோயை குறைக்க வேண்டும் அப்படிங்கிற முயற்சி, குணப்படுத்தி கொள்ள வேண்டும்ங்கிற முயற்சி நாம் செய்யும்போது சோளம் சார்ந்த திணை சார்ந்த உணவுகளை உணவிலிருந்து குறைத்து கொள்வது அல்லது அறவே நீக்குவது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு சிகிச்சை. இதற்கான முயற்சிகளை நம்ம எடுக்க முடியுமா அப்படிங்கிறத பார்க்கணும். மூன்றாவது, காஃபி சாப்பிடுங்க. என்ன சார் காஃபி உடம்பு கெடுதின்னு நிறைய பேர் சொல்கிறாங்களே, காப்பியை விட சிறப்பான ஒரு டயூரெட்டிக் இந்த உலகத்திலேயே கிடையாதுன்னு சொன்னார். இன்றைக்கு தினசரி ஒரு 5 மில்லி டிகாக்ஷன் காஃபியோடு சேர்த்து, பாலில் சேர்க்காம தண்ணீரோடு சேர்த்து கருப்பு காஃபியாக தினசரி ஒரு கிளாஸ் நம்ம குடித்தோம்னா உடம்பில் இருக்கக்கூடிய யூரிக் ஆசிட் லெவல் மிகப்பெரிய அளவில் குறைந்து போய்விடுவதை நம்ம பார்க்கணும். ஸோ காஃபி குடிக்க முடியுமான்னு பாருங்கள். ஒரு நாளைக்கு ஒரு காஃபி நிச்சயமாக உங்களுடைய கவுட் நோயை குறைக்க உதவி செய்கின்ற ஒரு அருமருந்துனே சொல்லலாம். இன்றைக்கு காஃபி குடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. 4, மது பழக்கம் கவுட் நோயை அதிகப்படுத்தக்கூடிய மிகப்பெரிய ஒரு பழக்கம். இன்றைக்கு யாருக்கெல்லாம் கவுட் நோய் அல்லது யூரிக் ஆசிட் அளவு உடல்ல அதிகமாக இருக்கிறது, முடக்குவாதத்துடைய ஆரம்ப நிலையில் இருக்கிறீர்கள்னு சொல்லப்படுகிறதோ அவர்கள் அனைவருமே இன்றைக்கு மது பழக்கத்தின் மேல் இருக்கக்கூடிய பிரியத்தை தியாகம் செய்ய வேண்டும். மது அற்ற ஒரு வாழ்க்கை நிச்சயமாக கவுட் நோயை குணப்படுத்தக்கூடிய ஒரு 10 வழிமுறைகளில் ஒன்றுங்கிறது ஒரு நிரூபிக்கப்பட்ட உண்மை. ஸோ மது பழக்கத்தை நிறுத்த முடியுமா அப்படிங்கிறத கொஞ்சம் பாருங்க. ஐந்தாவது ரொம்ப முக்கியமானது, இன்றைக்கு நம்ம ஸ்ட்ராபெரின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த பெரிக்கல்னு சொல்லக்கூடிய பழங்களை உணவில் சேர்க்க முடியுமாங்கிறத பாருங்க. இன்றைக்கு ஸ்ட்ராபெரி, ப்ளூபெரி, பிளாக்பெரின்னு சொல்லக்கூடிய நிறைய வகையான பெரிக்கல் கிடைக்கிறத பார்க்குறோம். நம்ம நாவல் பழம் கூட ஒரு வகையான பெரின்னு நம்ம சொல்லலாம். நெல்லிக்காய் ஒரு வகையான பெரின்னு சொல்லலாம். நம்ம ஊருக்கு இயற்கையாக கிடைக்கக்கூடிய பெரி பழங்கள் வரும்போது நாவல் பழமும் நெல்லிக்காயும் முக்கியமான இடத்தில் பெற்றிருக்கிறத பார்க்குறோம். தினசரி நெல்லிக்காய் சாறு குடிப்பதோ அல்லது நாவல் பழச்சாறு குடிப்பதோ இன்றைக்கு கவுட் நோயை குறைக்கக்கூடிய மிகப்பெரிய அருமருந்துன்னு சொல்லலாம். ஒரு 2 நெல்லிக்காய் எடுத்து ஒரு 300 மில்லி தண்ணீரில் இட்டு நன்றாக அரைத்து வடிகட்டி ஒரு துளி உப்பு ஒரு துளி வெல்லமிட்டு அதை குடிக்க முடியுமான்னு பாருங்க. உடம்பில் இருக்கக்கூடிய உப்பு சத்துக்கள் அனைத்தும் கரைந்து உடலை விட்டு வெளியேறுவதை பார்க்க முடியும். இந்த பெர்ரி பழங்கள், பொதுவாக இந்த பெர்ரி பழங்களுடைய மிகப்பெரிய ஒரு பலனே இன்றைக்கு உடல்ல இருக்கக்கூடிய ஆக்கப்பூர்வமான திசுக்களுடைய வளர்ச்சியை ஊக்கப்படுத்தி உடலில் இருக்கக்கூடிய லிம்பாட்டிக் சிஸ்டம்னு சொல்லக்கூடிய நம்முடைய நோய் எதிர்ப்பு சக்தி, நோயற்ற வாழ்க்கைக்கு நமக்கு உதவக்கூடிய முக்கியமான உறுப்புகளுடைய செயல்பாடுகளை சீராக்கிறதுனால நோயற்ற வாழ்க்கைக்கு உதவி செய்யக்கூடிய எல்லா காயகல்ப மருந்துகளும் இதே அடிப்படை கொள்கையை கொண்டு இருக்கிறதுனால இந்த பெர்ரீஸ்ன்னு சொல்லக்கூடிய ஸ்ட்ராபெரி, கூஸ்பெரின்னு சொல்லக்கூடிய நெல்லிக்காய், நம்முடைய நாவல் பழம், இவை மிகப்பெரிய அளவில் உதவி செய்யறதை பார்க்க முடியும். இந்த பழங்களை உணவில் சேர்த்து கொள்ள முடியுமான்னு பாருங்க. ஆறாவது உடற்பயிற்சி. பெரும்பாலும் நம்மில் வலிகளோடு நாம் அவதிப்படுகின்ற ஒரு நிலை ஏற்படும் போது நாம் செய்கின்ற முதல் தவறு என்னன்னா, நம்முடைய பயிற்சிகளை நாம் நிறுத்தி விடுவதை பார்க்கிறோம். ஒரு ஆசிரியருடைய முறையான வழிகாட்டுதலுடைய பெயரில் யோக பயிற்சிகளையும் தியான பயிற்சிகளையும் நாம் செய்து கொள்ளும் போது தசைகளுடைய இறுக்கம் குறையிறதையும் மூட்டுகளுடைய பலம் அதிகரிக்கிறதையும், அது மட்டுமல்ல நம்ம உடல்ல ஏற்படுகின்ற நிறைய சிரமங்கள் மாறிவிடுவதையும் நம்ம பார்க்க முடியும். ஸோ பயிற்சியை மேற்கொள்ளுங்கள், ஆனால் அதீத பயிற்சியை தவிர்க்க முடியுமான்னு பாருங்க. ஏழாவது, இன்றைக்கு நீச்சல் குளங்கள்ல தண்ணீருக்குள்ளே நடக்க முடியுமான்னு பாருங்க. இந்த கவுட் நோய்களும் முடக்குவாத நோய்களும் ஏற்படும் போது நமக்கு ஏற்படுகின்ற மிகப்பெரிய சவால் என்ன தெரியுமா? மூட்டுகளுடைய இறுக்கம். அந்த இறுக்கத்தால் நம்மால் நடக்க முடியாத ஒரு சூழல் ஏற்படுவது தான். ஆனால் கழுத்தளவு தண்ணீர்ல அல்லது மார்பளவு தண்ணீர்ல தினமும் ஒரு 45 நிமிடம் நடைபயிற்சிகள் நாம் செய்து கொண்டே வரும்போது தசை நார்களுடைய இயக்கம், மூட்டுகளில் இருக்கக்கூடிய தேவையற்ற குருத்தெலும்புகளில் எண்ணெய் பசையில் இருக்கக்கூடிய தேவையற்ற அந்த அழுத்தம் குறைந்து போய் நம்முடைய இயக்கங்கள் படிப்படியாக சீராகி கொண்டே வருவதை பார்க்க முடியும். அதற்கு நமக்கு உதவி செய்கின்ற பெரிய அருமருந்து எதுன்னு கேட்டிங்கன்னா தண்ணீருக்குள் நடத்தல் அப்படிங்கிறது தான். நீச்சல் அடிப்பது கிடையாது, அது கவுட் நோயை அதிகரிக்கும். ஆனால் தண்ணீருக்குள் நடக்கக்கூடிய ஒரு வழக்கத்தை வைத்துக்கிட்டிங்கன்னா யூரிக் ஆசிட் லெவல் குறையிறது மட்டுமல்ல, உடம்புல நல்ல மாற்றங்கள் ஏற்படுவதை பார்க்க முடியும். எட்டாவது மிக முக்கியமானது இன்றைக்கு தூக்கம். இன்றைக்கு கவுட் நோயாளிகளுக்கு உடற்பயிற்சிகள் எவ்வளவு முக்கியமோ இன்றைக்கு ஓய்வும் அவ்வளவு முக்கியம். பொதுவாக கவுட் நோயாளிகள் நிறைய பேர் உணர்ந்திருப்பாங்க, ஒரு பிரயாணங்கள் செல்லும் போது அல்லது வீட்டில் ஒரு திருமணம் திருவிழா நடக்குது, ஒரு அதீத முயற்சியோடு நம்ம ஏதாவது ஒரு வேலைகள் செஞ்சிட்டோம்னா 2 வருடம் 3 வருடம் காணாமல் போயிருந்த வலி கூட மீண்டும் ஏற்பட்டு நம்மை பெரிய அளவில் சிரமப்படுத்தி விடுவதை நம்ம பார்க்க முடியும். இது கவுட் நோயாளிகள் பொதுவாக உணர்ந்திருக்கக்கூடிய ஒரு விஷயம். அப்போ ஓய்வுங்கிறது மிகப்பெரிய மருந்து. நம்மால் செய்ய முடிந்த வேலைகளை நாம் செய்ய வேண்டும். ஒருவேளை பிரயாணங்களோ திருவிழாக்களோ திருமணங்களோ நாம் செய்ய வேண்டி இருக்குன்னா கூட மீண்டும் வீட்டுக்கு வந்த உடனேயே நன்றாக ஓய்வெடுக்க வேண்டும். ஒன்பதாவது, பொதுவாக கவுட் நோயாளிகளுக்கு மூட்டுகளில் இருக்கக்கூடிய இறுக்கங்களையும் மூட்டுகளில் இருக்கக்கூடிய வலிகளையும் வேதனைகளையும் குறைப்பதற்கு சார்கோல் தெரப்பின்னு ஒரு அழகான ஒரு சிகிச்சை. என்னுடைய அனுபவத்தில் எவ்வளவோ வலி மாத்திரை சாப்பிட்டோம், எவ்வளவோ ஆன்டி இன்ஃப்ளமேட்டரின்னு சொல்லக்கூடிய மூட்டுகளில் இருக்கக்கூடிய அழற்சியை குறைக்கக்கூடிய வீக்கத்தை குறைக்கக்கூடிய மருந்துகள் சாப்பிட்டும் கூட குறையாத அந்த வீக்கத்தை குறைப்பதற்கு இந்த கரி தெரப்பின்னு சொல்லக்கூடிய சார்கோல் தெரப்பி பெரிய அளவில் உதவி செய்யறதை பார்க்கிறோம். நம்முடைய கால் மூட்டுகள், கை மூட்டுகள் எங்கெல்லாம் வீக்கம் இருக்கோ அந்த மூட்டுகளை கரித்தூளில் புதைத்து வைக்கக்கூடிய ஒரு அழகான ஒரு சிகிச்சை.
நாங்கள் பண்ணுவோம். உடல் முழுவதும் கவுட் ஆர்த்ரைட்டிஸோடு வரும்போது அவர்களை வந்து ஒரு கட்டிலில் படுக்க வைப்பதற்கு முன்பு கட்டிலில் முதல்ல கரித்தூள்கள் பரப்பி வைத்து அதுக்கு மேலே அவங்கள படுக்க வச்சு கழுத்து அளவு கழுத்தை மட்டும் வெளியில் வச்சு மணலை கொண்டு புதைப்பதை போல் கரித்தூளை வைத்து புதைத்து விடுவோம். 1 மணி நேரம் தினமுங்கிற மாதிரி 48 நாட்கள் அதை செய்யும்போது அவங்க உடம்புல இருக்கக்கூடிய மூட்டுகளுடைய இறுக்கமும் வீக்கமும் வலியும் வேதனையும் எங்கே போச்சுனே தெரியாமல் அப்படியே மாயமாக மறைந்து போய்விடுவதை பார்க்க முடியும். இதற்கு சார்கோல் தெரப்பின் பேர். உலகத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய நேச்சுரோபதி ட்ரீட்மெண்ட்டில் இந்த கவுட் ஆர்த்ரைட்டிஸ்க்கு ஒன்று. ரஷ்யாவில் இது ரொம்ப பிரபலம், அமெரிக்காவில் இது ரொம்ப பிரபலம், யூரோப்பில் இது ரொம்ப பிரபலம், ஆஸ்திரேலியாவில் ரொம்ப பிரபலம். இதை பற்றி நிறைய ஆர்டிகல்ஸ் நான் எழுதியிருக்கேன். உலகத்தில் இருக்கக்கூடிய நிறைய இயற்கை மருத்துவ சார்ந்த மருத்துவர்கள்லாம் இதை படித்து பின்பற்றி அதுக்கு வந்து பெரிய சான்றிதழே கொடுத்துருக்காங்கன்னு சொல்லலாம். சார்கோல் தெரப்பி. 10வது ரொம்ப முக்கியமானது தேன். இன்றைக்கு தேனை விட சிறப்பாக இன்றைக்கு யூரிக் ஆசிடை குறைக்கக்கூடிய மருந்தே இல்லைன்னு சொல்லலாம். தினசரி காலை எழுந்தவுடன் எலுமிச்சை சாரோடு சிறிதளவு தேன் சேர்த்து நம்ம குடித்தோம்னாலே இந்த கவுட் ஆர்த்ரைட்டிஸ்னால உடம்புல ஏற்பட்டிருக்கக்கூடிய வலிகளும் வேதனைகளும் மூட்டுகளில் அடிக்கடி ஏற்படுகின்ற சிவந்தம் வீக்கங்களும் குறைந்து உடல் ஆரோக்கியம் அடைகிறத பார்க்கலாம். எவ்வளவோ வலி மாத்திரைகள், எவ்வளவோ ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி, எவ்வளவோ டயூரெட்டிக்னு சொல்லி விதவிதமான மருந்துகளை சாப்பிட்டும் தீராத குறையாத கவுட்டுன்னு சொல்லக்கூடிய அந்த முடக்குவாத நோய், வாத ரத்தம்னு நம்ம தமிழில் சொல்லக்கூடிய முடக்குவாத நோய் குறைய வேண்டும்னு வரும்போது இந்த 10 வழிகளை நீங்கள் பின்பற்றினாலே மிகப்பெரிய அளவில் வலிகள் குறைந்து போய்விடுவதை நம்ம பார்க்க முடியும். இதை செய்யறதுக்கு நமக்கு எக்ஸ்டர்னலாக ஒன்றுமே தேவையில்லை. நம்முடைய வாழ்க்கை முறை தான், நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய நேரங்கள் தான், நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய உணவுகள் தான். ஆனால் இதை செய்தோம்னா நம்முடைய ஆரோக்கியம் மேம்படுவதை நிச்சயமாக நம்ம பார்க்க முடியும். இதை நீங்கள் வீட்டில் செய்ய முடியுமான்னு பாருங்கள். ஒரு நாள் இரு நாள் அல்ல, குறைந்தது ஒரு மண்டலம் 48 நாட்கள் தொடர்ந்து பண்ணுங்க. 48 நாட்களுக்கு பிறகு இந்த வீடியோவோட கமெண்ட்ல இந்த கவுட்டுக்கான நோயினால் நீங்கள் அவதிப்பட்டு இந்த 10 வாழ்வியல் முறைகளை நீங்கள் முறையாக பின்பற்றிய பிறகு உங்களுடைய உடல்ல இருக்கக்கூடிய வலிகள், மூட்டுகளில் இருக்கக்கூடிய இறுக்கங்கள், அடிக்கடி ஏற்படுகின்ற இந்த மூட்டுகளில் ஏற்படுகின்ற கவுட்டோட எபிசோட்ஸ் எப்படி குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறத என்னோட பகிர்ந்து கொள்ளுங்கள். மற்றும் உங்களுக்கு இந்த கவுட் நோயை பற்றியும் உணவு முறைகளை பற்றியும் வாழ்வியல் முறைகளை பற்றியும் எந்த கேள்விகள் இருந்தாலும் என்னோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். எனக்கு நேரம் கிடைக்கும் போது அதற்கான பதில் வீடியோவாகவோ அல்லது எழுத்து மூலமாகவோ உங்களோடு நான் பகிர்ந்து கொள்கிறேன். மீண்டும் மற்றும் ஒரு ஆரோக்கிய குறிப்போடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய wellness குருஜி Dr Gowthaman. நன்றி, வணக்கம்.
நீட் தேர்வு இல்லாமல் டாக்டராக முடியுமா? இதோ குடியாத்தத்தில் அத்தி இயற்கை மருத்துவம் மற்றும் yoga மருத்துவக் கல்லூரி. உங்கள் எதிர்காலத்தை நிர்ணயிக்க the best choice. அரசு நிர்ணயித்த கட்டணம் செலுத்தினால் மட்டும் போதும். தகுதி வாய்ந்த பேராசிரியர்கள், அனைத்து உபகரணங்கள் கூடிய நவீன ஆய்வகங்கள் மற்றும் டிஜிட்டல் கல்வி முறைகள், இணையதள வசதியுடன் கூடிய நூலகம், இயற்கையுடன் ஒன்றி பயிலும் yoga பயிற்சி முறை, மாணவ மாணவிகளுக்கு போக்குவரத்து மற்றும் விடுதி வசதி உள்ளது. தமிழக அரசு மற்றும் தமிழ்நாடு டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகத்தால் அங்கீகரிக்கப்பட்டது. இக்கல்லூரி வேலூர் மாவட்டத்திலேயே இந்திய மருத்துவ படிப்பிற்கான முதல் கல்லூரி. மேலும் அத்தி நர்சிங், அத்தி பாலிடெக்னிக், அத்தி இயற்கை மற்றும் yoga மருத்துவமனை ஆராய்ச்சி நிறுவனத்துடன் உள்ளது. தற்போது சேர்க்கை நடைபெறுகிறது.
மேடம், இப்போ உங்க பேர் என்ன?
என் பேரு டாக்டர் மலர் தமிழ்ச்செல்வன்.
மேலும் விவரங்களுக்கு அத்தி இயற்கை மற்றும் yoga மருத்துவக் கல்லூரி, காக்காத்தோப்பு, குடியாத்தம், வேலூர் மாவட்டம். தொலைபேசி எண் 04171228108, 9677561193.